பச்சலாதேவி இந்திர பிரசத்திலிருந்து ஸ்ரீ கிருஷ்ணன் அவர்கள் வந்து விட்டாராமா சித்தப்பா வந்து அழைத்து வர சொன்னார்கள் தோழிகளே இனி அந்த ராஜசூயத்திற்கு விஜயம் செய்த பந்துமித்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியை உண்டாக்கி இது போல் அன்றுமில்லை இனி என்றும் இல்லை என்று எல்லோராலும் போற்றப்பட்ட அந்த மயசபை இதுதான் இந்த மயசபை யாவும் கனக ரத்ன மணிமயம் தூண்கள் வாசல்கள் தோரணங்கள் சுவர்கள் வனங்கள் தடாகங்கள் எல்லாம் என்ன வனங்களும் தடாகங்களும் கூட மணிமயந்தானா ஆமா அதில் உண்மையான வனங்களும் உண்மையான தடாகங்களும் இருக்கின்றன எது உண்மையோ எது கற்பனையோ என்று தெரிந்து கொள்ள முடியாமல் கௌரவ சகோதரர் குழப்பமடைந்து விட்டார்கள் இதுதான் துரியோதன சக்கரவர்த்தி தரை என்று பிரமித்து மடுவில் விழுந்த கட்டம் பாவம் இந்த ஓவியங்களை பார்க்கும் போதே கண்கள் சிதறுகின்றதே உண்மையான பவனங்களை பார்த்தால் இன்னும் எவ்வளவு நேர்த்தியா இருக்குமோ உங்களுக்கு இப்படி விருப்பம் இருப்பதாக தர்மருக்கு தெரிவித்தால் அந்த கொண்டு வந்து நம் துவாரகை முன்பே வைத்து விடுவார் சென்று அவர்களுக்கு அதுவே விடுதியும் ஆகும் நன்றா இருக்கிறதம்மா ருக்மணி விடுதி இல்லத்தையும் சம்பந்திகளையே கொண்டு வர சொல்வதற்கு நமக்கு என்ன குறைவு ஆமா அண்ணா ராஜசூயத்திற்கு மகரிஷிகள் அனைவரும் வந்திருந்தார்கள் அவர்கள் ஓட்டியிலே தாங்கள் இல்லையே என்று தர்மர் மிகவும் வருத்தப்பட்டார் பார்த்தீர்களா நாமும் சென்றிருந்தால் எவ்வளவு வேடிக்கை அறிந்திருக்கும் ஆமாமா ஆமாமண்ணா வேடிக்கையாகத்தான் இருந்திருக்கும் தாங்கள் சத்தியசீலர் என்றும் தாங்களே இதற்கு அருகதை உடையவர் என்றும் தர்மராஜா இந்த காணிக்கையை தங்களுக்கு அனுப்பி வைத்தார் திரிகாரங்களிலும் மறைத்து வைத்திருந்த உண்மைகளை எல்லாம் திரிகரண சுத்தியாய் மாந்தர்களால் வெளிப்பட செய்யும் திவ்ய மகிமை பொருந்திய சத்திய பீடம் இது அந்த அரிச்சந்திரனி உண்மையின் உயர்வை மகிழ்ந்து விஸ்வாமித்திர சிஷ்டித்து தந்தார் என்பது உலக பிரசித்தம் பிறகு இதன் மகிமையை கேளுங்கள் யாரையாவது பீடத்தில் ஏற்றினால் போதும் அவர்கள் வாய் மூலமாகவே அவர்கள் நினைத்தது நினைத்துக் கொண்டிருப்பது நினைக்க போவது ஆக எல்லா மர்மங்களையும் வெளிப்பட சொல்ல செய்யும் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட விசித்திரங்கள் கூட இருப்பதாக நான் கேள்விப்பட்டதே இல்லையே இந்த திரிவேதிகை நமது பூஜை பத்திரமாகவே வாமா வா! சாத்திக நம் வத்தலாவு அனுப்பிய காணிக்கை எங்கே யார் அனுப்பினார்கள் என்று சொல்லாமலா கொடுப்பது எல்லாம் வத்தலா, புரியும் தனியாக உன் அறைக்குள் சென்று இதை பார். அது பிரியதர்ஷினி மதனி அந்த பேழையை திறந்து பார்த்தால் அவர் அவர்களுக்கு பிரியமானது அதில் தென்படும் ஆஹா பாண்டவர்களின் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் இந்திர வைபவம் எல்லாம் அங்கேயே இருக்கிறது ஆமா அங்கு இந்திரன் மகனே இருக்கின்றார் அல்லவா ருக்மணி அங்கு என் சகோதரன் கிருஷ்ணனே இல்லை என்றார் இந்திரன் மகன் அல்ல இந்திரன் தந்தை அல்ல யாராயிருந்தாலும் எதுவுமே நடந்திருக்க முடியாது தர்மராஜாவினால் ராஜசூயத்தை திக்கு விஜயமாய் செய்து முடித்தான் அப்பேற்பட்ட சபையிலும் அக்ரபூஜையை ஏற்று எதிர்த்தோடி வந்த சிசுபாலனை வதைத்து செய்து செய்துந்த கிருஷ்ணா உன்னை நான் கௌரவிக்கிறேன் வாங்க அத்தான் அனுப்பிய காணிக்கை வத்தலா உனக்கு பிடித்தமா இருக்கிறதா அது என்னமா அவ்வளவு அத்தான் தானே தென்பட்டது அத்தான் தென்பட்டானா ஆமா அபிமியத்தன் தென்பட்டானாம் இதன் மகிமை மிகவும் பிரமாதமா இருக்கிறதே நீங்களும் பாருங்களே மிகவும் ஆர்வத்தோடு இருக்கிறக்கா ரத்ன குவியில்கள் ஆபரணங்கள் மற்றும் வீட்டாம்பரங்கள் நீ விரும்பியது எனக்குள்ள மாட்ட நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு என்ன தென்படுகிறதோ அதை பார்த்து நான் ஒப்புக்கொள்ளக்கூடியதான் ஒப்புக்கொள்கிறேன் உனக்காக பார்க்கிறேன்

எனக்கே தெரியாது சூதார அழைத்துக் கொண்டே சகுரி காட்சி அளிக்கிறாரே அனாவசியமாய் காட்சி அண்ணா மகானுபாவ என்ன நாடகம் ஆடப் போகிறாரோ என்ன அவமானம் எவ்வளவு மோசம் என்னை அவமரியாதை செய்ய வேண்டும் என்றே தர்மராஜன் ராஜசூயம் நடத்தினான் என்னை குறைவுபடுத்த வேண்டும் என்றே மயசபை ஏற்படுத்தினான் என்னை வணங்க வேண்டிய சித்தரசர்கள் என் கண்டதிலேயே அவன் காலில் விழுந்து கப்பங்கள் கட்டி காணிக்கை செலுத்தினார்கள் அந்த குவியர்களை என் கையாலேயே பங்கிட்டு கண்மூடியாகினேன் விட மாமா அந்த அகம்மாவி பாஞ்சாலி என்னை பார்த்து இக்களிப்பாக நகைத்தாலே அந்த அவமான அக்னி என்னை தற்குள் நானே அந்த அக்னி பகவானுக்கு அர்ப்பணமாகிறேன் இந்த கர்ணன் உயிருடன் இருக்கும்ட்டும் உடனடி காரியம் அப்பா துரியோதனா சிறு துரும்பை அடிக்க இரும்பு எதற்கு தர்மராஜனை சூதாட்டத்திற்கு கூப்பிடு சுவாரஸ்யமாக சூதாடி சுலபமாக பாண்டவர்களின் சாம்ராஜ்ய லட்சுமியை கவர்ந்து உன் கையிலே கொடுத்து விடுகிறேன் சூதாட்டத்தில் வெற்றியும் தோல்வியும் தெய்வாதீனம் நாமே தோல்வி அடைந்தால் அமங்கலம் அறியட்டும் அவசகுனம் ஒழியட்டும் இந்த சகுனியின் சொக்கட்டானுக்கும் தோல்வியா பரீட்சித்துப்பாசாசனா நீ கே என்ன எண்ணிக்கை வேண்டும் இரண்டு பிரமாதம் பிரமாதம் அதுதான் உடனடி காரியம் கர்ணா நீ கே சட்டியைக் கலைந்து யுக்தியைக் கவருதல் வீர லட்சணமல்ல பரவாயில்லை வீர கர்ணா என் வித்தையை பரியிச்சித்து பார் ஹம் அதே இரண்டு பரமாலம் அம்மா பரமாலம் பார்த்தாயா துரியோதனா சிரத்திலே கற்பனைகள் கரத்திலே காய்கள் இதைக் கொண்டே உன் மாமா சர்வ நாசம் செய்து விடுவான் நீயும் பரிச்சித்துப்பா முக்கியம் மூன்றாவது முறை சரி பார்க்கிறேன் ஒன்று வெகு பிரா துரியோதனா நீ தடுமாறிக் கொண்டே கேட்டது போல் அதுவும் தடுமாறிக்கொண்டே சரியாக விழுந்தது இனி வரவழை தர்மராஜனே அதுதான் உடனடி காரியம் அப்பா துரியோதனா இன்னும் ஒரு வார்த்தை தர்மராஜன் சூதாட்ட வெறிய உள்ளவன் தோல்வி ஆக ஆக தன் நிலையை மறந்து விடுவான் ராஜ்யம் என்ன தன்னையும் தன் சகோதரர்களையும் ஏன் திரௌபதியையும் கூட உனக்கே அடிமையாக்கி பந்தயம் வைத்தார சொன்னாலும் மாடி போட்டு விடுவான் பிறகு உன் இஷ்டமே இஷ்டம் நீங்கள் சொன்னது எல்லாம் சாதிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது மாமா அண்ணா மாமா யோஜனை பிரளயம் மகா பிரளயம் Редактор субтитров А.Семкин Корректор А.Егорова